இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது அப்படின்னு தெளிவாக வந்து பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரம் நட்சத்திர வரிசையில் பதினாறாவது நட்சத்திரமாக துலாம் ராசி மற்றும் விருச்சிக ராசியில் இடம்பெற்று உள்ளது. விசாக நட்சத்திரம் குரு பகவானுக்கு உரியது ஆகும். ஒரு தீவிரமான காதலில் ஈடுபடக்கூடியவர்கள், மிகுந்த ரசிப்புத்தன்மை உள்ளவர்கள், கலைகளில் ஆர்வம் உள்ளவர்கள், ஆழமான காதல் உறவில் ஈடுபடக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்வதில் அதிகமான ஆர்வம் கொண்டிருப்பார்கள், நல்ல வாழ்க்கை துணையை பெற்றிருப்பார்கள், வாழ்வில் வசதிகளை வந்து அடைந்திருப்பார்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக மூலம், அவிட்டம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் வந்து அமைகின்றது. இதில் விசாகம் நட்சத்திரத்தில் இருந்து நான்காவது நட்சத்திரமாக மூலமும், எட்டாவது நட்சத்திரமாக அவிட்டமும், இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரமும் வருகின்றது. இதில் விசாக நட்சத்திரம் ராட்சச கணத்தைச் சேர்ந்தது. விசாக நட்சத்திரத்தைப் போலவே மூலம், அவிட்டம், ஆயில்யம் என்ற இந்த மூன்று நட்சத்திரங்களும் ராட்சச கணத்தைச் சேர்ந்ததாகும். எனவே இந்த நட்சத்திரங்கள் கன பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக விசாக நட்சத்திரத்துக்கு அமைகின்றது. இதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுடன் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் ஒற்றுமையாக மனமகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். இதுவரை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி விசாக நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரம் எது, எதனால் பொருந்துகிறது என்பதை பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அவிட்டம், ஆயில்யம், சித்திரை நட்சத்திரங்கள் அமைகின்றது.
விசாகம் நட்சத்திரத்தில் இருந்து எட்டாவது நட்சத்திரமாக அவிட்டமும், இருபத்தி ஒன்றாவது நட்சத்திரமாக ஆயில்யம் நட்சத்திரமும், இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக சித்திரை நட்சத்திரமும் வருகின்றது. இதில் இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ராட்சச கணம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். விசாக நட்சத்திரம் ராட்சச கணத்தை சேர்ந்தது என்பதால் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் விசாகம் நட்சத்திரத்துக்கு மிக நெருங்கிய கணப்பொருத்தம் உள்ள நட்சத்திரங்களாக அமைகின்றது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுடன் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இணையும் போது தங்கள் காதல் வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். இதுவரை விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் திருமணத்திற்கு பொருத்தமுள்ள நட்சத்திரங்களை பார்த்தோம். இனி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம் எது என்பதை பார்க்கலாம். கார்த்திகை, ரோகிணி, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் பொருந்தாத நட்சத்திரங்கள் ஆகும். மற்ற நட்சத்திரங்கள் மத்தியம பொருத்தம் உள்ள நட்சத்திரங்கள் ஆகும். காதல் திருமண பொருத்தத்தில் நட்சத்திர பொருத்தத்துடன் ஜாதக பொருத்தமும் இணைந்து பார்த்து திருமணம் செய்வதே மிகுந்த நன்மைகளை தரும். ஏனென்றால் ஒருவரின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை ஜாதகம் மூலம் மட்டுமே தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகமே இல்லாதவர்கள் மனப்பொருத்தம் இருந்தால் அதன் அடிப்படையில் திருமணம் செய்து கொள்ளலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான அதிர்ஷ்டமான குறிப்புகள். அதிர்ஷ்டமான எண் மூன்று ஒம்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிகப்பு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான கிழமை திங்கள் வியாழன். அதிர்ஷ்டமான ரத்னம் கனக புஷ்பராகம். அதிர்ஷ்டமான உலோகம் தங்கம். அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன் சந்திர குரு ஹோரைகள். அதிர்ஷ்டமான தெய்வம் முருகப்பெருமான்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.